அடுத்ததாக we round up.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சட்டத்தரணிகளூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம டபிள்யூ பதினைந்தாவது ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதியரசர் மொஹமட் லாபர் தாகிர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. பிரபல அமெரிக்க பாடகர் அலோய் பிளாக் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் இன்று காலை தோஹாவிலிருந்து கட்டார் ஏர்வேஸ் விமானத்தினூடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் கோமிகா உடுகம சூரியவின் அழைப்பின் பேரில் அவர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெயை ஏற்றி சென்ற மற்றும் உடமையில் வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்களை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். விசேட அதிரடிப்படையின் அரலங்கவில முகாமின் அதிகாரிகள் மற்றும் பொலனறுவை பொது சுகாதார அலுவலகத்தின் அதிகாரிகள் குழுவுடன் இணைந்து நேற்று இரவு இந்த சோதனை நடத்தப்பட்டது. பொலனறுவை போலீஸ் பிரிவில் கைத்தொழில் பேட்டை பகுதியில் தரமற்ற தேங்காய் எண்ணெயை லொரியொன்றில் கொண்டு சென்ற சந்தேக நபர் ஒருவரும் தரமற்ற தேங்காய் எண்ணெயை உடமையில் வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக பொலனறுவை பொது சுகாதார அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன்போது ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொண்ட முப்பத்து ஆறு இரும்பு பீப்பாய்கள் மற்றும் தேங்காய் எண்ணெய் கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரியையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பொலனறுவை பொது சுகாதார அலுவலகம் முன்னெடுத்துள்ளது.